வரும் ஜூலை 12 தேதி கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் Play on Stars Night Out Show எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. பிக் ஹிட் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் சார்பாக நடைபெற உள்ள இதில் பிரபல நடிகைகள் தமன்னா, கீர்த்தி ஷெட்டி, ஓவியா, யாஷிகா ஆனந்த் உள்ளிட்ட நடிகைகள் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இந்நிகழ்வில் ஹரிஷ் ராகவேந்திரா, ஹர்ஷவர்தன், சிவாங்கி கிரீஷ், ஐக்கி பெர்ரி உள்ளிட்ட இசைக்கலைஞர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்னை மற்றும் மும்பையில் இருந்து நட்சத்திரங்களுக்கு கோவை விமான நிலையத்தில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பாரதி மோகன் வரவேற்றார். இதில் நடிகைகள் தமன்னா, ஓவியா, ஐஸ்வர்யா தத்தா உள்ளிட்ட முன்னணி நடிகைகளை விமான நிலையத்தில் கண்ட ரசிகர்கள் உற்சாகமடைந்து அவர்களுடன் செல்ல எடுத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து விமான நிலையத்தில் இருந்து நடிகைகள் பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டனர். கோவையில் பிரமாண்டமாக நடைபெற உள்ள ஸ்டார் நைட் ஷோவில் ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள், நேரடி பாடல்கள், டிஜே இசை தொகுப்புகள், நவீன ஒலி மற்றும் ஒளி தொழில்நுட்பத்துடன் கூடிய மேடை வடிவமைப்பு என பல்வேறு சிறப்பம்சங்களுடன் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.